ஹாய் நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னா உலகத்திலேயே மிக பிரபலமான அஜ்மீர் தர்கா. இந்த தர்கா தாங்க இப்போ வந்திருக்கோம். இந்த இடத்துக்கு எப்படி வருதுன்னா, சென்னையிலேருந்து ஜெய்ப்பூர், நீங்கள் ஜெய்ப்பூர்லேருந்து ஒரு மூணு மணி நேரம் அகமதாபாத், அங்கேருந்து இறங்கி ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு ஆட்டோ ஆட்டோ வரிசையாக இருக்குங்க. எந்த ஆட்டோக்களும் ஒரு ஆளுக்கு இருபது ரூபா சார்ஜ். போனீங்கன்னா சந்து புந்து எல்லாம் நுழைஞ்சி கரெக்டாக இந்த இடத்துக்கு உங்களை கூப்பிட்டு வந்துடுவாங்க. இங்கே முக்கிய வழிபாடே பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே ரோஜாக்கள் தாங்க. அந்த ரோஜா பூக்களை வச்சு தான் இங்கே வழிபடுறாங்க. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரம் டன் ரோஜாக்கள் இங்கே வச்சு வழிபட்டுருக்காங்க. இந்த தர்கா வந்து பார்த்திங்கன்னா அக்ப அக்பர் அவர்களால் கைப்பற்றப்பட்ட தர்கா. ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தாறாம் ஆண்டு அஜய் ராஜா என்ற ராஜாவால் ஆட்சி புரிந்த இந்த நகரம் பின்பு முகலாய நகரமாக மாறியிருக்கிறது. கவாஜி மொயினுதீன் சிஸ்டி என்ற ஒரு இஸ்லாமிய துறவியின் கல்லறை தாங்க இங்கே பிரபலமாக வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூணாம் ஆண்டுலேருந்து இப்போ வரலுமே ரொம்ப பிரபலமான ஒரு ஸ்தலமாக தாங்க இந்த ஸ்தலம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இவர் வந்து பார்த்திங்கன்னா ஈரான் நாட்டில் சேர்ஸ்மேன் என்ற ஊரில் பிறந்தவர். தன்னுடைய பதினாறு வயதிலேயே துறவு பூண்டவர். இந்த தர்கா பார்த்திங்கன்னா மொத்தம் ஒன்பது கேட்டுகளை கொண்டது. ஆனால் தற்பொழுது மூன்று கேட்டு மட்டுமே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. முதல் கேட்டில் பார்த்திங்கன்னா ஷாஜகான் அவர்களால் கட்டப்பட்ட கேட்டாக இந்த கேட் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இங்கு இயற்கை மிகு எழில்மிகு தொட்டி அனைவராலும் கவரப்படக்கூடிய ஒரு தொட்டியாக இங்கே இருக்கிறது. அது மட்டும் பார்த்திங்கன்னா முப்பத்தேழு அடி உள்ள ஒரு கொப்பரை. இது வந்து பார்த்திங்கன்னா முகலாய பேரரசர் அக்பரால் வடிவமைக்கப்பட்டதாக கூறப்படுகின்றன. முப்பத்தேழு அடி உள்ள ஒரு கொப்பரை. இந்த கொப்பரை பார்த்திங்கன்னா முகலாய பேரரசர் அக்பர் அவர்களால் முதல் முதலாக செய்யப்பட்டதாக வரலாறுகள் கூறப்படுகின்றன. இதில் அன்று முதல் இன்று வரை ஐயாயிரம் கிலோ பிரசாதம் வரை இதில் செய்யப்படுகின்றன. இந்த நிகழ்ச்சியை பற்றி உங்கள் கமான்கள் வரவேற்கப்படுகின்றன. நன்றி, வணக்கம்.